ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் HR samayal. இப்போ வந்து மில்லட் வகைகள்லாம் கலந்து ஒரு ஹெல்த்தியான கஞ்சி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் நைட்டு ஊற வச்சுட்டேன். பாசிப்பயிறு, கொள்ளு, பார்லி 3 ஊற வச்சுருக்கேன். ஏற்கனவே வறுத்து அரைச்ச கம்பு மாவு, kavuni அரிசி மாவு இருக்குது. வறுத்து கழுவி காய வச்சு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் கொஞ்சம் கூட கலந்துக்கலாம். இந்த பயிரெல்லாம் அரைச்சிட்டு கூடவே கொஞ்சம் கருப்பு உளுந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து மாவும் அரைச்சி வறுத்து கழுவி காய வச்சு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு கஞ்சி, ஹெல்த்தியான கஞ்சி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த காலத்தில் ராஜாங்கள்லாம் kavuni அரிசி பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்கிது, கடைகளில். நம்ம அதை வாங்கி நமக்கு உடம்புக்கு தேவையான ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்கு சுகர் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கெல்லாம், சுகர் இருக்கவங்களுக்கெல்லாம் kavuni அரிசி ரொம்ப நல்லதுன்றாங்க. இப்போ வந்து இதெல்லாம் ஊற வச்ச பயிர் வகைகள்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு இப்போ அரைப்போம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் போட்டு ஒரு சுற்று வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொரகொரப்பாக அரைச்சிருச்சுங்க. இதை வந்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். மாவை அரைச்சி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி கலந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே kavuni அரிசி கழுவி காய வச்சு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன் நான். அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
கூடவே இந்த கம்பு மாவும் இப்போ நான் போடல, கம்பு போட்டு ஊற வச்சனால அதை போடல. இப்போ கருப்பு உளுந்து மாவு 2 ஸ்பூன் இதுவும் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன், கழுவி காய வச்சுட்டு. இதெல்லாம் கலந்து தோசையாகவும் ஊற்றலாம், நல்லாயிருக்கும். நம்ம இப்போ கஞ்சி காய்ச்சதுனால கஞ்சியை மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா கலந்துட்டு தட்டி வச்சுருக்கிற ஒரு 4 பல் பூண்டு அதையும் போட்டுக்கணும். கூடவே தண்ணி கொஞ்சம் ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு எல்லாம் ஒன்றா கலந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும். அடுப்பில் வச்சு கொதிக்கும்போது நமக்கு அது நல்லா திக்காக வந்துடும். உப்பு ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், பத்தலைன்னா கடைசியாக பார்த்துட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணும். இப்போ இந்த கஞ்சி மாவை அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா தண்ணியை கரைச்சிக்கணும். நல்லா தண்ணியாக இருந்தால் தான் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதித்து வேகும்போது திக்காகி வந்துடும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்து விட்டுக்கணும். நான் வாசனைக்காக ஒரு 4 பல்லு பூண்டும் 1 ஸ்பூன் சீரகமும் போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் அப்பப்போ இப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி ஆகிடும். அடியில் கட்டி வந்துடும். கஞ்சி அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம், 10லேருந்து 15 நிமிஷம் அடுப்பில் வச்சு நல்லா கொதித்து வெந்து வந்துடுச்சு. நல்லா திக்காகிடுச்சு. தண்ணியாக வச்சோம், இப்போ நல்லா திக்காகிடுச்சு. அப்பப்போ நம்ம இப்படி கிண்டி விட்டுக்கிட்டு இருந்தால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதை இறக்கிட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயமும் கஞ்சி அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியான kavuni அரிசி, மற்ற மில்லட் வகைகள்லாம் போட்டு பயிர் வகைகள்லாம் போட்ட கஞ்சி. இது வந்து பார்லி, பாசிப்பயிறு, கொள்ளு, kavuni அரிசி, கம்பு மாவு, கருப்பு உளுந்து எல்லாம் கலந்துருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி வச்சு 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஊற்றிக்கலாம். சும்மா கொஞ்சமாக கடுகு, 1 ஸ்பூன் அளவு சீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாயும் கூட போட்டு தாளிச்சிக்கலாம். இது கொஞ்சம் வாசனையாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் நம்ம காய்கறியெல்லாம் கூட கட் பண்ணி கேரட் பீன்ஸ் எல்லாம் வதக்கி கொஞ்சம் வேக வச்சு இதில் போட்டு கஞ்சியில் கூட மிக்ஸ் பண்ணிட்டா நல்லாயிருக்கும்.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கி தாளித்து போட்டுக்கிட்டு இதுக்கு துவையல் வந்து கெட்டியான தேங்காய் துவையல் வச்சு தொட்டுட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. பெரியவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் இது மாதிரி சாப்பிட்லாம். சுகர் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. இதிலே வந்து ஸ்வீட்டும் செய்யலாம். வெல்லம் போட்டு இனிப்பாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. தாளித்து கொட்டிடலாம். நீங்களும் இதே மாதிரி இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. HR samayal அருமையான கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. Thank you.